Mahanadhi serial prediction பார்க்குறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய், குமரன், நிவின் மூணு பேரும் ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று சரிண்ணே நாளைக்கு நான் வர்றேன், நீ ஊருக்கு போ, கிளம்பும்போது கிளம்புறேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பிரதர் ஊருக்கு போகிற ஏற்பாட்டெல்லாம் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறாங்க விஜய். அதெல்லாம் பண்ணியாச்சு பிரதர், கங்கா கிட்ட தான் பேசணும், கங்கா ரொம்ப கோவத்தில் இருக்கிறா, நான் அவளை சமாதானப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிளம்புறாங்க. இங்கே காவேரி விஜய் கிட்ட வந்துட்டு, மாமா திருத்திப்புன்னு இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட யோசித்து பார்க்கல. அக்கா எப்பயுமே இப்படி தான் பண்ணுவாள், ஆனால் மாமா இந்த நேரம் அக்கா பேசுகிறதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, குமரனுக்கு தெரியும் அவருக்கு என்ன தேவை என்ன பண்ணணும்னு தெரியும் காவேரி, அவர் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை, அவர் மெச்சூர்டாக எல்லாமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன அன்பு தான் எல்லாமேன்னு இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தார், ஆனால் பணம் தான் எல்லாம் அப்படின்னு உங்கள் அக்கா சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால தான் இப்போ ஊருக்கே கிளம்புறாரு. அதுவும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறது தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் இடையில பிரிஞ்சு இருந்தோமே, அப்போ தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி தான் காவேரி அவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் இந்த இந்த பிரிவு தேவை தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாள், இதை எப்படி தான் அக்கா ஏற்றுக்க போகிறான்னு தெரியலை. அக்கா எப்போ பார்த்தாலும் படபடன்னு பேசுவாள், ஆனால் மாமா மேலே உள்ளுக்குள்ளே பாசம் இருக்க தான் செய்யும், அதை வெளியே காமிக்க தெரியல அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி நான் எதுவுமே வேண்டாம், எனக்கு உன்னுடைய பாசம் தான் முக்கியம்னு நான் வந்தேன், ஆனால் இங்கே பாரேன் குமரன் பிரதர் எதுவுமே வேண்டாம், எனக்கு பணம் தான் வேணும்னு முடிவு பண்ணி போகிறாரு, எப்படின்னு பாரேன் அப்படின்னு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு, ஆமாங்க மாமா இப்படி ஒரு முடிவெடுத்தது வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே குமரன் கங்கா கிட்ட போயிட்டு கங்கா அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. கங்கா இங்கே பாரு, கங்கா இங்கே பாரு, நான் மலேசியாவுக்கு போனால் தான் கங்கா நான் உனக்கு மாசமாக இருக்க, அடுத்து குழந்த பிறக்கும், அடுத்து நம்ம குழந்தைய பார்த்துக்கணும், அதுக்கெல்லாம் நிறைய பணம் தேவைப்படும்ல கங்கா, அப்படி குழந்தெல்லாம் வந்த பிறகு இப்படியெல்லாம் நீ பேசுனேன்னா எப்படி கங்கா, அதை குழந்தை இருக்கும்போது என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும், நம்ம குழந்தைய பார்த்துக்கணும்ல கங்கா, அதுக்காகனாச்சும் நான் ஊருக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்கள் என் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிட்டா போதும், இப்படி திருத்திப்புன்னு நீங்கள் வாட்டில் ஊருக்கு கிளம்பி போயிட்டீங்கன்னா என்னை யார் பார்த்துக்குவா இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே குமரன் இருந்துட்டு, அதான் அத்தை இருக்கிறாங்க, காவேரி இருக்காங்க, எல்லாரும் இருக்கிறாங்களே கங்கா, உன்னை எல்லாரும் நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் என்ன பார்த்துக்கிட்டாலும் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்குமாங்க, நீங்கள் நான் கன்சீவாக இருக்க டைமில் இப்படி எதுக்கு போகணும், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க, எனக்கு ஏதாவது மனசில் கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஃபீல் பண்ணி நான் யார்கிட்டயாவது புலம்புறேன், அதை நீங்கள் பெருசாக நினச்சிட்டு கிளம்புறீங்களே, நான் பேசுனதெல்லாம் தப்பாக நினச்சிக்கிட்டு தானே கிளம்புறீங்க, அதுக்கெல்லாம் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன் இல்லைங்க, ஏங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா மறுபடியும் பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை கங்கா, இப்போ போனால் தான் சரி வரும், ஒரு ரெண்டு மூணு மாதம் தானே, மூணு மாதத்துல மறுபடியும் வந்துடுவேன், டெய்லி நீ வீடியோ கால் போட்டு என்கிட்ட பேசலாம், இப்போல்லாம் ஃபோனு எல்லாம் இருக்குல்ல கங்கா, அதனால் தூரமாக எதுவுமே தெரியாது, பக்கத்தில் இருந்து பேசுகிற மாதிரி தான் இருக்கும், டெய்லி நான் பேசுவேன் உன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு, என்ன இருந்தாலும் நீங்கள் போகிறதுனால ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு அழுதுகிட்டே இருக்காங்க. கங்கா இங்கே பாரு, கொஞ்ச நாள் நம்ம ரெண்டு பேரும் தூரமாக இருந்தால் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் கங்கா அப்படின்னு சொல்லிங்கிறாங்க. இனிமேல் நான் உங்களை திட்டவே மாட்டேங்க. எதுக்கு எடுத்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறதுனால தானே நீங்கள் போகணும்னு முடிவு பண்ணுறீங்க. நான் திட்டவே மாட்டேங்க, ரொம்ப சாரிங்க, போகாதீங்கங்க ப்ளீஸுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை கங்கா, நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், போய் தான் ஆகணும். இந்த ஒரு தடவை போயிட்டு வந்துடுறேன், அடுத்த தடவை நம் இங்கேயே நம்ம எல்லா வேலையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. இப்போ போயிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, கொஞ்சம் பணம் கிடைக்கும்ல, அதை வச்சு இங்கே வந்து ஏதாவது நம்ம கடையை டெவலப் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். அடுத்து இங்கேயே நான் வேலை பார்க்குறேன், நாலஞ்சு மிஷின் கூட வாங்கி போட்டுட்டு கூட நம்ம வேலை பார்க்க முடியுமான்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தடவை தான் அப்படிங்கிறாங்க. நீங்கள் இந்த ஒரு தடவை தான் போயிட்டு வந்துடணும், நம்ம குழந்தை வரும்போது நீங்கள் என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. கண்டிப்பாக உன் பக்கத்தில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. சரி இப்போ நான் போயிட்டு வரலாம்ல அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை குமரன் சமாதானப்படுத்திடுறாங்க. இங்கே மறுநாள் விடிஞ்சிருது. குமரன் கிளம்பிடுறாங்க ஊருக்கு போகிறதுக்காக. நிவினும் யமுனாவும் வந்துடுறாங்க. யமுனா வந்துட்டு குமரன் மாமா கிட்ட, என்ன மாமா நீங்கள் எதுக்கு மாமா அக்காவை இப்படி விட்டுட்டு ஊருக்கு கிளம்புறீங்க சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் அதாவது நீங்களாம் இருக்கீங்களா, அக்காவை நல்லா பார்த்துக்குவீங்கன்னு நம்பிக்கையில் தான் போகிறேன், பார்த்துக்குவீங்களா எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யமுனா வந்துட்டு, நாங்கள் பார்த்துக்கிட்டாலும் நீங்கள் பக்கத்தில் இருந்த மாதிரி இருக்குமா மாமா அப்படிங்கிறாங்க. அது கொஞ்சம் நல்லா பழகிடும் யமுனா, நீ நிவின் எப்போ பார்த்தாலும் சந்தேகப்பட்டுட்டே இருக்கிற, அப்படி இல்லாமல் நிவின் கூட சந்தேகப்படாமல் ஒழுங்காக சேர்ந்து வாழ பாரு யமுனா. எதுக்கு எடுத்தாலும் முன்கோபத்தினால உன் வாழ்க்கையை நீயே பாழாக்கிக்கிடாத. நிவின் எவ்வளோ நல்ல பையன்னு உனக்கே தெரியும்ல, அவனை விரும்பி தானே கல்யாணம் பண்ண, அப்படி இருக்கும்போது அவனை டார்ச்சர் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு குமரன் யமுனா கிட்ட சொல்கிறாங்க. உடனே சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. உடனே விஜய் பார்த்துட்டு, விஜய் இங்கே பாருங்க விஜய், இந்த வீட்டில் யாருமே உன் மாமாவுக்கு பதிலாக நான் இருந்தேன், நான் ஆம்பளை துணையாக, இப்போ யாரும் இல்லை, நீங்கள் தான் இந்த வீட்டுக்கு பொறுப்பாக மகனாக இருந்து என்னுடைய இடத்த நீங்கள் நிரப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியும், அத்தையை நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் உங்கள்கிட்ட எதுக்கும் சொல்கிறேன், நீங்கள் இந்த வீட்டை நல்லா பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட சொல்கிறாங்க. உடனே சரிங்க, நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க பிரதர், எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், நான் இங்கே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீங்கள் யாரையும் நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க, யாருக்கும் எந்த குறையும் வராமல் நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி கிட்ட, இங்கே பாருமா, இங்கே பாரு, உன் வளைகாப்பு நடக்கும்போது நான் வர முடியுமா என்னன்னு தெரியல, ஆனால் உன் வளைகாப்பை நான் கண்டிப்பாக வீடியோவில் பார்ப்பேன். அதுவும் அதுவும் இல்லாமல் கங்கா ஏதோ கோவப்பட்டு ஏதாவது வார்த்தையை விட்டுருவா, அதெல்லாம் நீ பெருசாக நினச்சிக்கிடாதம்மா, கங்காவை நீங்கள் தான் பார்த்துக்கணும் பக்கத்தில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மாமா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் அக்காவை நல்லா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி இங்கே காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, குமரா நீ போக வேண்டாம்டா, நீ இல்லாமல் எப்படிடா நான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி நான் போயிட்டு வந்துடுவேன், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் மலேசியாவில் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு எதுவும் வேண்டாம், நீ தாண்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட பாட்டி சொல்கிறாங்க. உடனே அழாத பாட்டி, மூணு மாதம் வேகமாக போயிடும், அதுக்குள்ளேயே நான் வந்துடுவேன் வேலை முடிஞ்சோடனே அப்படிங்கிறாங்க. சாரதா கிட்ட வந்துட்டு, அத்தை நீங்கள் எப்போ பார்த்தாலும் என் என் உங்கள் பையன் மாதிரி தான் என்னை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ உங்கள் பையன் நான் ஊருக்கு போய் வேலை பார்த்துட்டு வரேன் அத்தை, அந்த மகனை விஜய் உங்களை பார்த்துக்குவாரு, விஜய் கையில் எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டு நான் போகிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க, நீங்களும் என்றைக்கும் என் மகன்தான், அது எப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குமரன் கிட்ட சாரதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிவின் வந்துட்டு, அண்ணே இங்கே பாருண்ணே, நீ பார்த்து இருக்கணும், ஏதாவது பிரச்சனைனா எங்களுக்கு உடனே கால் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. உடனே உன் குமரன் நிவின் கிட்ட, இங்கே பாரு நிவின், யமுனா ஏதாவது பேசுனானா அதை பெருசாக நினச்சிக்கிடாத, பாவம் சின்ன பொண்ணு ஏதோ தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கா, என்ன அவ கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ பாருடா அப்படிங்கிறாங்க. சரிண்ணே நீ எதுவும் வருத்தப்படாத, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிட்ட நிவின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்கா கிட்ட போயிட்டு, கங்கா இங்கே பாரு கங்கா, நான் இல்லைன்னு நீ சாப்பிடாம இருக்கக்கூடாது, டைமுக்கு சாப்பிட்ணும், ரெஸ்ட் எடுக்கணும், என்னை நினச்சி வருத்தப்படாத, அப்படி என் ஞாபகம் வந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணு, நான் செக்கப்புக்குலாம் கரெக்டாக போகணும், ஏதாவது பணம் ஏதாவது தேவைன்னா சொல்லு, நான் அனுப்பி விட்றேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு போய் ஆகணுமான்னு சொல்லிட்டு அழுகுறாங்க குமரனை பார்த்துட்டு. இங்கே கிளம்பு, சரி டைம் ஆகிடுச்சின்னு கிளம்புறாங்க. கிளம்புனோடனையும் நானும் வர்றேன், எல்லோரும் போய் மாமாவை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி எல்லோரும் போகலான்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்புறாங்க குமரனை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணுறதுக்கு. அங்கே ட்ராப் பண்ணிவிட்டு சரின்ட்டு குமரன் பாய் சொல்லிட்டு கிளம்புறாங்க. எல்லோரும் அழுதுகிட்டு இருக்காங்க குமரன் கிளம்புறதுனால. சரிங்க பிரதர் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் நிவினும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரியும் மாமா பார்த்து போயிட்டு வாங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.